ஹலோ மக்களே, நீங்கள் நம்ம ஹிட்டாச்சி பண்டலுக்காக நம்ம வந்து மந்த்லி போட்டிருக்கோம். மந்த்லியில் என்ன பார்க்குறோன்னா ஹிட்டாச்சிக்கு ஸ்பின் பண்ண போகிறோம். இதான் லாஸ்ட் தடவை, அதனால தான் ஹிட்டாச்சி பண்டல் எப்படியாவது எடுத்துடணுமே அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இது என்னோட ஃப்ரெண்டோட ஐடி, அவன் தான் கொடுத்தான். என்னடா வச்சுக்கோடா உன்னோட யூடியூப் சேனலில் போடுறான்ட்டு. சரி பார்க்கலாம் வாங்க. ஏன்னா கிழிஞ்சு போன டோக்கன் கொடுக்குறீங்க, இது வந்து டோக்கன் வச்சு என்ன பண்ணுறது? எனக்கு சத்தியமாக இந்த இதை பற்றி என்னமே தெரியாது, இதை எப்படி எடுக்கணும்னு எனக்கு தெரியாது. என்னடா கிழிஞ்சு போன டோக்கனே கொடுத்துட்டு இருக்கீங்க, இதெல்லாம் எனக்கு தேவையே கிடையாது. சரி இப்போ ஒரு ஐம்பத்தி ஆறு டோக்கன்ஸ் போட்டு பார்ப்போம். டைமண்டு என்ன கிழிஞ்சு போன டோக்கனே கொடுத்துட்டு இருக்காங்க. சரி திரும்பி ஒரு எழுபத்தி ரெண்டு ஸ்பின் போடுவோம், அஞ்சு ஸ்பின் மாதிரி. ஏய் கொடுத்துட்டான்டா, ஏய் கொடுத்துட்டான்டா, ஏய் கொடுத்துட்டான். ஐயோ சூப்பர் கைஸ், எப்படி என்னால நம்பவே முடியல, இல்ல சத்தியமா எனக்கு புரியல எப்படி எடுத்தேன். ஏய் கிழிஞ்சு போன டோக்கன் கொடுத்துட்டானுங்கடா. அதான பார்த்தேன். ஐம்பத்தி நாலு டைமண்ட்ஸ் போட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம். இல்ல சரி அடுத்து ஒரு எழுபத்தி ரெண்டு ஸ்பின்னை போடுவோம். போட்டாச்சு. விழுந்துரு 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 விழுந்துரு. ஐயோ விழவே மாட்டேங்குதே. சரி திரும்பி ஒரு ஐம்பத்தி நாலு டைமண்டுக்கு ஒரு ஸ்பின்னை போடுவோம். இப்போ ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், அந்த மந்திரம் நீங்கள் யாரும் காப்பி அடிக்கக்கூடாது. அந்த மந்திரத்தை சொன்னோடனே ஒரு டென் செகண்ட்ஸ்குள்ளே விழுந்துடும். இப்போ சொல்கிறேன். அண்டர் மண்டர் மண்டையை உடைத்து கீழே விழுந்துராதே, இரு அண்டர் மண்டை காலையை உடைத்தாதே. விழுந்துச்சு பாருங்க, கிழிஞ்சு போடுற டோக்கன் தான் விழுந்துச்சு. பார்த்தீங்களா மக்களே, இந்த ஐடியா ஒர்க் ஆகும். கிழிஞ்சு போன டோக்கன் தான் கொடுப்பாங்க நமக்கு. அடுத்து போன தடவை கிழிஞ்சு போன டோக்கன், இந்த தடவை வேற ஏதாவதா? சரி அடுத்து என்னது? ஏய் இதான் நான் கிழிஞ்சு போன டோக்கன். எத்தனை தடவை தான் கிழிஞ்சு போன டோக்கன் கொடுத்துட்டே இருப்பீங்க? இதுலையாவது கொடுக்குறானுங்களா? ஏன்னா கொடுக்க மாட்டேங்கிறானுங்க. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ இருக்கிறதே நூற்றி அறுபத்தஞ்சு டைமண்ட் தான். சரி திரும்பி ஒரு ஸ்பின்னை போடுவோம். ஏய் இட்டாச்சி பண்டல் விழுந்துருச்சா? இப்போ நான் கண்ணை மூடுவேனா? நீங்கள் இட்டாச்சி பண்டல் விழுந்திருக்கா இல்லையான்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்களா? இருங்க, ஒரு சிங்கிள் ஸ்பின் வேண்டாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ஸ்பின்னை போட்டு அதுக்கப்புறம் சொல்ல மாட்டேன். டைமண்ட் காலி ஆயிடுச்சு. பாய் பாய்.